எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. Tamil Nadu வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் madurai மாவட்ட கிளை சார்பாக 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி madurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் madurai மாவட்டம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு டாக்டியா madurai மாவட்டம் மாவட்ட கௌரவ செயலாளர் ஆசிரிய தேவன் உள்பட 200க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். நியாய விலைக்கடைகளில் தற்பொழுது புளூருடு மூலம் மின்னணு எடை தராசு இணைக்கப்பட்டு விற்பனை மேற்கொள்ளும் போது ஒரு குடும்ப அட்டைக்கு பொருள் விநியோகம் செய்திட குறைந்தபட்சம் 8 நிமிடத்திலிருந்து 10 நிமிடம் வரை ஆகிறது. இதனால் நாள் ஒன்றுக்கு சுமார் 50 குடும்ப அட்டைகளுக்கு மட்டுமே பொருட்கள் விநியோகம் செய்ய முடிகிறது. ஆகையால் பொதுமக்களுக்கும் நியாய விலைக்கடை பணியாளர்களுக்கும் மோதல் போக்கு ஏற்படுவதுடன் பணியாளர்கள் புகார்களுக்கு உள்ளாகும் நிலையும் உருவாகிறது. இதனை களையும் பொருட்டு புளூடூத் மூலம் விற்பனை மேற்கொள்வதை முற்றிலும் நீக்கிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். அல்லது காலதாமதம் ஏற்படாத வகையில் எளிமைப்படுத்தப்பட வேண்டும். ரேஷன் பொருட்கள் கிடங்கிலிருந்து முதன்மை சங்கங்களுக்கு நகர்வு செய்யப்படும் பொருட்களில் அரிசி 2 முதல் 5 கிலோ வரையிலும், சர்க்கரை, துவரம்பருப்பு, கோதுமை ஆகிய பொருட்கள் 1 கிலோ முதல் 2 கிலோ வரையிலும் எடை குறைவாக வழங்கப்படுகிறது. எனவே அனைத்து பொருட்களும் சரியான எடையில் விற்பனை முனையத்தில் வழங்கப்படுவதை உறுதி செய்யப்பட வேண்டும். நியாய விலைக்கடை பணியாளர்களில் 40% பேர் மகளிரும், 5% மாற்றுத்திறனாளிகளும் பணிபுரிகின்றனர். எனவே நியாய விலைக்கடைகளில் உள்ள பணிச்சுமையை கருத்தில் கொண்டு எடையாளர் ஒருவர் அனுமதிக்கப்பட வேண்டும். அதுவரை வெளிப்பணி மூலம் உதவியாளர் ஒருவரை பணியமர்த்திக் கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் உட்பட 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எங்களுடைய கோரிக்கைகளை மாநில அரசு உடனடியாக பரிசீலனை செய்து நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்றால் ஜூலை 14 7.2025 முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என சங்கத்தின் நிர்வாகிகள் தெரிவித்தனர். டோட்டில் மாவட்டத் தலைவர் ராஜா, கௌரவச் செயலாளர் ஆசிரியர் தேவன், மாவட்டத் தலைவர் madurai மாவட்ட தலைவர் கணேசன் மற்றும் madurai மாவட்ட அனைத்து நிர்வாகிகள், ஆண்கள் பெண்கள் ஏராளமான இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பாக இன்று மாநிலம் தழுவிய அளவிலே மாவட்ட தலைநகர்களே தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க நியாய விலைக்கடை பணியாளர்கள் பண்ணக்கூடிய அண்ணல்கள் இன்னல்களை போக்கிடுவதற்காக 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மாநிலம் தழுவிய மாவட்ட தலைநகர் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் தமிழக அரசிற்கு விடுக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், இப்பொழுது நியாய விலைக் கடைகளிலே எடை மிஷினையும் POS மிஷினையும் இணைத்து ப்ளூடூத் முறையில் இணைத்து பொருட்கள் விநியோகம் செய்ய கட்டாயப்படுத்துகிறார்கள். அந்த திட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அந்த திட்டத்தால் மிகப்பெரிய பாதிப்பு இந்த பொது விநியோக திட்டத்திற்கே உள்ளது. ஏனென்றால் அந்த ப்ளூடூத் இணைப்பானது எடை மிஷினுக்கும் அந்த POS மிஷினுக்கும் எளிதாக கிடைப்பதில்லை. அது பெரும்பாலான பகுதியிலே கைவிரல் ரேகை பதிவு செய்வதிலே மிகுந்த இடர்பாடு ஏற்படுகிறது. மேலும் கருவிழி பதிவு செய்ய சொல்லி அதில் கூறப்பட்டுள்ளது. பெரும்பாலான நபர்களுக்கான ஒரு கருவிழியும் சரியாக அதில் பதிவு செய்யப்படுவதில்லை. இதனால் அரசு திட்டமானது முழுமையாக ஒரு மக்களால் ஆதரவற்ற ஒரு திட்டமாக அது இருக்கிறது. மேலும் பொது விநியோக திட்டம் என்பது மிகப்பெரிய ஒரு மக்கள் நலத்திட்டம், அது ஒரு கூருணர்வு திட்டம். அந்த திட்டத்தின் பருவால் இதுவரையிலும் அது 1977 ஆரம்பிக்கப்பட்ட ஒரு திட்டம், இன்றளவும் அது சிறப்பான ஒரு திட்டமாக செயல்பட்டு மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்று வருகிறது. அதனால்தான் எந்த ஒரு ஆட்சியாளர்கள் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த திட்டத்திலே முன்னுரிமை கொடுத்து செயல்படுகிறார்கள். அந்த திட்டம் மக்களுக்கு சென்றடைவதிலே இந்த நடைமுறையிலே மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுகிறது. எந்த ஒரு திட்டமும் மக்களுக்கான திட்டம், அது மக்களுக்கு எளிதாக மக்களை எந்த சிரமமும் ஆளாக்காமல் அது சென்றடைய வேண்டும். அது அந்த திட்டமே வெற்றிகரமான திட்டமாக இருக்கும். இது இன்றளவிலே ஒரு தோல்வி திட்டமாக இருக்கிறது. இது அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையிலே நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். அதாவது எங்களுடைய கோரிக்கை ப்ளூடூத் முழுமையாக கைப்படப்படுதல் வேண்டும், அல்லது அந்த இணைய சேவை சரியாக விரைவாக கிடைக்கும் இடத்திலே ஒரு குடும்ப அட்டைதாரருக்கு 2 நிமிடத்திற்கு மேல் எடுக்கக்கூடிய அளவிற்கு பில் போடுவதற்கு 2 நிமிடத்திற்கு மேல் எடுக்கக்கூடிய அளவிற்கான வசதிகளை செஞ்சு தர வேண்டும். மேலும் எங்களது பல மற்ற 8 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றும் என்று இந்த நேரத்தில் கோரிக்கை வைத்து அவ்வாறு எங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். கோரிக்கை நிறைவேறாத பட்சத்திலே வரும் 14/7/2025 தேதியிலே மாநிலம் முழுவதும் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்திலே அனைத்து தொடக்க வேளாண்மை கூட்டு கடன் சங்கங்கள், நகர கூட்டு கடன் சங்கங்கள், அவைகளுடன் இணைந்த நியாய விலைக்கடை பணியாளர் அனைவரும் நாங்கள் இதில் ஈடுபடுவோம் என்ற அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வந்து கருவிலேயே கைரேகை வச்சு இது பண்ணுறதுனால சில நேரம் சர்வர் ஒர்க் பண்ணலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால வந்து பணியாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையில வந்து பிரச்சனைகள் ஏற்படுது.
நிச்சயமாக நீங்கள் சொல்கிறது நிதர்சனமான உண்மை. பல நேரங்களில் கைவிரல் ரேகை, பயோமெட்ரிக்கு, கருவிழி ரேகைகள் வந்து பதிவு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாங்குது. அதனால் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நியாய விலைக்கடை பணியாளர் தான் வேணும்னே செய்கிறாங்கன்னு நியாய விலைக்கடை பணியாளர்களும் பொதுமக்களும் மிகப்பெரிய ஒரு வார்த்தை போர் மட்டுமில்லை, கைகலப்பு நடக்கக்கூடியது கூட இருக்குது. சரிங்களா? காலதாமதத்தினால திட்டமிட்டே இந்த விற்பனையாளர் தான் அதை செய்கிறாங்கிற ஒரு தவறான கண்ணோட்டம் கருத்து மக்கள் மத்தியில் இருக்குது. அது முழுமையாக நீக்கப்பட வேண்டும்ங்கிறத எங்களுடைய முதன்மையான கோரிக்கை. போதுங்களா? இப்படிக்கு அன்புடன் ஆவண்ணாமான ஆசிரிய தேவன், madurai மாவட்ட கௌரவ செயலாளர்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.